ஓகே, அந்த மாதிரி இடத்துல உங்ககிட்ட நீங்க கேட்ட கேள்வியில நான் இதை மறக்க முடியாத ஒரு கேள்வி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நல்லதோ கெட்டதோ?
அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றதுக்காக கொஞ்சம் நீங்க கேயா அந்த மாதிரிப்பட்ட கொஸ்டின்ஸ் நிறையவே கேட்பாங்க.
ம் ஓகே ஓகே.
ஆனா அவங்க அது எதுக்காக கேட்கறாங்கிறது எனக்கு தெரியும்.
இல்லை, இவங்க சொல்றாங்களே நீங்க பேசுறத வச்சு கேம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்காக கேட்குறேன்.
ஓ ஓ அப்ப இவங்க வந்து எல்லாமே ஜட்ஜ் பண்ணிடுவாங்க ஆள்கள்.
உங்களோட ஸ்லாங், அந்த ஸ்லாங்கை வச்சு.
ஓ இப்படி நடந்தா இப்படி, இப்படி கையை தூக்குனா இப்படி, இப்படி கண்ணசச்சா இப்படி. அப்ப வெளி இடங்களுக்கெல்லாம் டெஸ்ட்டுக்கோ அதுக்கு இதுக்கு எதுக்கும் போனா எல்லாம் இவங்க கிட்ட போனா போதும்.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. அவங்களோட கேள்வி தப்பா இல்ல உங்களோட உங்களோட பாடி லாங்குவேஜ் தப்பா?
மொத்தத்துல அவங்க பார்வை, அவங்களோட பார்வையே தப்பு.
ஏன்னா நீலாம் உருப்படவே மாட்டியா, நீலாம் வந்து படிச்ச போ வேலைக்கு போக மாட்டியா? ஸோ இப்போ நீங்க கொடுக்குற திறமையை வச்சு என்ன நீங்க வாய்ப்பு பெறுவீங்க?
என்ன வாய்ப்பு பெறணும் நம்மளுக்கு? அது மூலமா நம்மளுக்கு ஒரு ஏர்னிங்ஸ் கிடைக்குது, நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது.
ஓகே,
இதை விட நம்மளுக்கு என்ன வேணும்?
Social responsibility. அப்போ இவங்க சொன்னா ஒருத்தவங்க வாங்குறாங்க,
நீங்க ஏன் வாங்குறீங்க? அவங்க சொன்னா நீங்க வாங்குவீங்களா?
என்னது
அவங்க சொன்னா நீங்க வாங்கிருவீங்களா?
உங்களை எனக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்க சொன்னா நான் கேட்பேன். ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சவங்க ஷேர் பண்றாங்கன்னா நல்ல விதமா இருக்கும்னு நம்ம நம்புறோம். அது முட்டாள்தனமான விஷயம்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
இப்போ நான் என்ன சொன்னா அது முட்டாள்தனமாவே இருந்துட்டு போட்டோம். பட் அந்த இடத்துல நம்ம நல்லதை தான் திணிக்கணுங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல.
இல்ல அதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு,
நீங்க மெச்சூர் ஆயிட்டீங்களா?
அதனால தானே இவ்வளவு போல்டா உங்களுக்கு பதில் சொல்றேன்.
அது எப்போ நீங்க உணர்ந்தீங்க? இப்போ பதில் சொல்றீங்க, ஓகே. நீங்க மெச்சூர்ட் ஆன்னு சொல்லிட்டு நீங்க எப்போ உணர்ந்தீங்க? நீங்க எந்த விஷயத்தை பைத்தியமா கிரேசியை போட்டு ஏதாவது ஒரு விஷயம் இதெல்லாம்
ரீல்ஸ் பண்றது
ஐயோ அந்த கேள்வி எழுதுறது என் தப்பு.
நல்லா இருக்கும்.
ஓகே, இந்த ஆடியன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன சொல்றது?
ஏதாவது சொல்லிடாதீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வெட்டி பேச்சு இருந்தாலும் வியூஸ் போச்சு.
ஸோ நம்ம இந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலை வச்சு ட்ரெண்ட் ஆகிட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ அதை அந்த அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் வந்து அவரோட மேனரிசம், அவரோட பேச்சு, அவரோட உடம்பு, பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் வச்சு ட்ரெண்டிங் ஆனார்னு நான் நினைக்கிறேன். அது மக்களுக்கும் அவருக்கும் தான் தெரியும் அது எப்படி ட்ரெண்டிங் ஆனார்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கோம், blackystar. ஸோ வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இந்த பிளாக்கி ஸ்டாருங்கிறது நம்ம இன்ஸ்டாகிராம், அதுக்கு பின்னாடி பிளாக்கி ஸ்டாருக்கு பின்னாடி யார் இருக்கா?
ஆமா, blackystar பின்னாடி வேற யாரும் இல்ல, sureshkumar தான் என்னோட ஒரிஜினல் நேம். எனக்கு சின்ன வயசுலேயே ஒரு ஸ்டார் ஆகணும்னு ஆசை. பிளாக்கா வேற இருப்போம். சின்ன வயசுல பிளாக்கின்னு கூப்பிட்ட ஞாபகங்கள் இருக்கு. ஸோ அது கூட சேர்த்து பிளாக்கி ஸ்டார்னு வச்சோம். ஆனால் அது இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நினச்சி பார்க்கல. So thanks.
எனக்கு தெரிஞ்சு blackystar சக்சஸ் ஆச்சா என்னன்னு தெரியல, ஆனால் நீங்க சக்சஸ் ஆயிட்டீங்க. அதாவது blackystar இல்ல இல்ல, அதாவது நேம் ட்ரெண்ட் ஆச்சா இல்லை நீங்க ட்ரெண்ட் ஆனீங்களான்னு நான் கேட்டேன்.
அதான் blackystar. போத்.
போத், ரெண்டுமே ட்ரெண்ட் ஆச்சு. Okay, super. So Suresh, நீங்க எந்த ஊர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோயில் பக்கத்துல இருக்க ஈத்தாமொழின்னு சொல்லக்கூடிய ஒரு வில்லேஜ் தான் எங்கள் ஊர். நான் வந்து எம்எஸ்சி எம்எட் முடிச்சிருக்கேன்.
ஓகே,
போன வருஷம் வரைக்கும் நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருந்தேன்.
டீச்சர்
இந்த வருஷம் இன்னும் போகணுமா போக வேண்டாமாங்கிற ஒரு ரெண்டும் கட்ட நிலைமையில இருக்கேன். ஏன்னா ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஆமாம், நமக்கு இங்கேயே வருமானம் நிறையா வருது, ஷாப் வேற ஓப்பன் பண்ணிட்டோம்.
வருமானங்கிறது ரெண்டாவது விஷயம். நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம செய்கிறோம்ல. ஆமாம்,
Okay okay okay, super super. இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பிளாக்கி ஸ்டாருக்கு முன்னாடி சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பேர் சொன்னீங்க. அந்த சுரேஷ் வந்து யாரு? இப்போ நீங்கள் இன்ஸ்டால எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். டீச்சராக நீங்கள் எப்படி இருந்தீங்க?
டீச்சராக இருந்துட்டு என் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டால் தான் தெரியும், என்கிட்ட கேட்டால் எப்படி தெரியும்?
இல்லை, இப்போ என்ன கேட்டால் எங்கள் மேக்ஸ் டீச்சர் இப்படி, ஐயோ அவர் வந்தால் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ஃபிசிக்ஸ் அவர் பிரச்சனையே இல்லைடா ஜாலியாக வருவார், ஆனால் எல்லாம் பண்ணுவார். அந்த மாதிரி உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உங்களை என்ன நினைக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள் அவங்களோட கண்ணோட்டத்துலேருந்து.
உண்மையிலே சொல்ல போனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் லக்கி,
ம்
எனக்கு போத் ரெண்டு பேருக்குமே நாங்கள் மாற மாற லக்கி தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சென்டம் ப்ரொடியூஸ் ஆகுறது என்னோட சப்ஜெக்டில் தான்.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஒரு டாப்பிக்கோ இல்லைனா போர்ஷனோ ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகுறது பயாலஜி தான்.
ம் ம்
நான் வந்து டென்த்து லெவன்த் டுவெல்த்து மெயினாக எடுத்திருக்கேன். ஒரு சில ஸ்கூலில் சிக்ஸ் டு டென்த்து வரைக்குமோ எடுத்திருக்கேன்.
Super super.
ஆமாம், ஸோ அதனால அந்த அடோலசன்ட்டு டீனேஜ் பி ஸ்டூடெண்ட்ஸோட மென்டாலிட்டி எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால எனக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என் கிளாஸ் ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
Okay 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 okay
ஆனால் நான் எவ்வளோத்துக்கு எவ்வளவு நான் சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபேஸ் இருக்கும், கிளாஸ் எடுக்கும்போது பின் ட்ராப் சைலண்டில் தான் இருக்கும்.
ஓகே, ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பீங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன் கிளாஸ் எடுக்கும்போது மட்டும், மற்ற டைம் கிடையாது.
Okay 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 okay
அவனை படிக்க வைக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப பாலிஷ் போட்டு தான் கொண்டு போவேன். ஏய் படியில வாழை போல தான் பேசுவேன், அப்புறம் நல்லா நுள்ளுவேன், நல்லா அடிப்பேன். ஆனால் அதெல்லாம் நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பில் அப்படியே மூவ் ஆயிரும்.
okay okay.
என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம். ஏன்னா உடனே சுற்றி இருந்து கமெண்ட்ஸ் போடுவாங்க. ஆனால் அவங்க எல்லாம் நம்மகிட்ட படிச்சவங்களா இருக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா நான் ஒரு டீச்சராக இருக்கேன் அப்படின்னாக்கி அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
அதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீச்சராக நீங்கள் இருக்கீங்க.
யா எஸ், ஆமாம்,
Okay super. அதாவது இப்போ ஒரு டீச்சர் அப்படிங்கக்குள்ள நீங்கள் உங்கள் பசங்க மார்க் நிறையா வாங்கணும்னு நினைப்பீங்களா, அவங்களுக்கு நாலேஜ் அறிவு அதிகமாக இருக்கும்னு நினைப்பீங்களா?
நாலேஜ் அதிகமாக இருக்கும்னு தான் நினைப்பேன்.
நாலேஜ் அதிகமாக போனால் மார்க் வந்துடும்.
நாலேஜ் கண்டிப்பாக வரும்.
ஏன்னா இப்போ இருக்கவங்க நிறையா பேர் வந்து நீ இந்த கொஷினை படித்தாதான் நீ பாஸ் ஆவ, இவ்வளோ கொஷினை முடிச்சாதான் நீ இதை ஹண்ட்ரட் எடுப்ப.
அப்படி கிடையவே கிடையாது. இப்போ நான் ஒரு பயாலஜி டீச்சர் இருக்கேன்னு நினச்சிக்கோங்களேன். நான் படிக்கிற காலமோ இல்லைன்னா அதுக்கு பிந்திய காலங்களில் ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டினுக்கு ரெண்டு பக்கம் எழுதணும்.
ஆமாம்.
இப்போ அப்படி கிடையாது. அஞ்சே அஞ்சு வேர்டு எழுதுனா அஞ்சு மார்க் கிடைக்கும்.
ஓ
ஆனா அந்த அஞ்சு வேர்டும் தெரியணும் அப்படின்னா அவனுக்கு கான்செப்ட் தெரியணும், நாலேஜ் வேணும். மக்கு பண்ணிட்டு போனா அதை எழுத முடியாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல
இல்லை, அந்த ரெண்டு பக்கத்தில் இருக்க அஞ்சு வார்த்தையில நம்ம கொடுத்துட முடியுமா?
ஏன்னா இப்போ வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி தானே கேட்கறாங்க. அதாவது ஒவ்வொரு தடவையுமே ஒரு கொஸ்டின் பேப்பர்ஸா இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸோட டெக்ஸ்ட் புக்கா இருக்கட்டும், அப்டேட் ஆகும்.
ஆ Okay okay.
இப்போ வந்து நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம்ல எல்லாம் வந்து நிறைய கொஸ்டின் பேட்டர்ன்ஸ் இருக்கு.
ஆ
அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாம்ல எங்கேயாவது நீங்க அஞ்சு மார்க்கு பத்து மார்க் எழுதுவீங்களா?
ஆஹா.
எழுத மாட்டீங்க.
ஆ.
அந்த ஃபியூச்சர்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன செய்யணும், அந்த நாலேஜ் வேணும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிப்பேர் ஆகணுங்கிறதுக்காக எல்லாமே அப்படி மாத்திட்டாங்க.
பட் என்னோட கருத்து என்னன்னா, ரெண்டு பக்கத்தை அஞ்சு வார்த்தையா சுருக்கக்குள்ள அவனோட அறிவும் குறையும்னு நான் நினைக்கிறேன்.
குறையவே குறையாது.
குறையவே குறையாது.
குறையாது. ஏன்னா அந்த அஞ்சு வார்த்தையும் கண்டுபிடிக்கனாலே அவனுக்கு அந்த கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும்.
Okay okay okay.
சும்மா அஞ்சு வார்த்தைனா ஏபிசிடியே போடுறது கிடையாதுல்ல. அப்படி
சரி, ஓகே. ஸோ இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நீங்கள் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக பேசியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நானே இப்போ தான் அந்த டீச்சரோட ஃபீல்டில்.
அதாவது உங்களுக்கு தெரியாதுல்ல, நம்மளோட டீச்சிங் பக்கம் வந்து யாருக்கு தெரியும்?
ஆமாம்,
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். சுத்தி இருந்து பாக்குறவங்களுக்கு எல்லாம் தெரியாது.
கண்டிப்பாக. இல்லை, அது மாதிரி சோஷியல் மீடியாலையும் நீங்கள் நிறைய வந்து நான் டீச்சராக இருந்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி இருந்திருக்கேன்னு இது வரைக்கும் நீங்கள் சொல்லி நான் அதிகமாக பார்க்குறேன்.
அது ஏன்னா நம்ம எதுக்கு, ஏன்னா இப்ப நான் ஒரு டான்ஸ் ஆடுறேன்னா அதுல எல்லாருமே பார்ப்பாங்க, எல்லாருக்கும் பதில் சொல்லிடலாம். இது நான் டீச்சிங் ப்ரொஃபஷன் தான், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் என்னை பத்தி தெரியணும்.
தெரியணும்.
அதுல எல்லாருக்கும் நம்ம அதை தெரியப்படுத்த அவசியம் இல்லை.
Okay, super super super. Okay, இது ஒரு டீச்சராக நீங்கள் இப்படி ஒரு சோசியல் மீடியாவில் நீங்கள் யாரு?
சோசியல் மீடியால blackystar தான்.
பிளாக் blackystar. நான் இப்போ சொன்னேன்ல, எல்லாருமே வந்து ஒவ்வொரு விஷயத்த பண்ணி ஒரு வீடியோவில் ட்ரெண்ட் ஆவாங்க. நீங்கள் வந்து உங்களோட வே ஆஃப் நீங்கள் பேசுறது, உங்களோட பாடி லாங்குவேஜ், இது மூலியமா நீங்கள் ட்ரெண்ட் ஆனீங்களோன்னு சொல்லிட்டு நான் என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து. நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணி நீங்கள் எப்படி?
அப்படி கிடையாது.
ஆ ஆ
நான் வந்து ஃபர்ஸ்ட் நாலேஜை வச்சுதான் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆனேன். அதை யாரும் நம்ப மாட்டாங்க.
ஓ ஓ
நான் இதுக்கு முன்னாடி டிக்டாக்ல இருக்கும்போது எல்லா பிளான்ஸோட பொட்டானிக்கல் நேம் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே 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 okay
ஒரு படிப்பு சம்பந்தமாவோ இல்லைன்னா ஒரு நாலேஜ் ரிலேட்டடாவோ ஒரு வீடியோ போட்டு இந்த அளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கக்கூடிய ஒரே ஆள் நானா மட்டும்தான் இருப்பேன்.
ah ஓகே ஓகே. எப்போ அந்த படிப்புலேருந்து நீங்கள் வித்தியாசமாக மாறுனீங்க இந்த மாதிரி?
எப்போ எங்க ஊர்ல பிளான்ஸ் எல்லாம் தீர்ந்து போச்சோ அப்போ எல்லா பிளான்ஸையும் சொல்லியாச்சு, எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
ஓகே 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 ஓகே. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஃபாரின் ட்ரிப் ஒன்று போகலான் இருக்கேன், அங்கே இருக்க பிளான்ஸையும் நீங்கள் நிறைய கொடுக்கலாம்.
எஸ், போலாம்
சரி, ஓகே.
கண்டிப்பா.
நீங்கள் அதை இல்லாமல் நிறைய வீடியோஸ் போடுறீங்களா? லைக் எப்படி சொல்லணும்னா ஒரு கேர்ள் ட்ரெஸ் போட்டு பண்ணுற மாதிரி ரீல்ஸு அண்ட் டான்ஸ் ஆடுற மாதிரி ரீல்ஸு டிஃப்ரெண்ட் நிறைய பண்ணுறீங்க.
ம்
ஸோ அது எதனால் பண்ண ஆரம்பிச்சிங்க? அது அதுக்கான
ஒரு ஃபன்னியா இருக்கும்ல பாக்குறவங்களுக்கு, ஒரு ஹாப்பினஸ், பண்ற எனக்கு ஒரு ஜாலி, that's all.
ஓகே ஓகே. அதை நீங்கள் பண்ணக்குள்ள அந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் தான் வந்துச்சா மக்கள்கிட்டேருந்து?
அதையும் அவங்க ரசிக்க தானே செஞ்சாங்க.
ஓகே,
திட்டுறது அஞ்சு பேர் இருந்தாலும் அது ஐம்பது பேர் ரசிக்கிறதுக்கு இருப்பாங்க.
அதான்
அப்ப மெஜாரிட்டி யாரு? ரசிக்கிறவங்க.
ரசிக்கிறவங்க தான்.
அவங்கள தான் நம்ம பார்க்கணும். அந்த அஞ்சு பேரை தள்ளி வைக்கணும், அவ்வளவுதான்.
ஸோ ஓகே, உங்களோட கோல் இன் லைஃப், அதாவது உங்களோட இலக்கு என்ன வாழ்க்கையில சோஷியல் மீடியாவில்?
நான் அதெல்லாம் சக்சஸ் ஆயிட்டேன், எப்பவோ ஆயிட்டேன்.
ஆகிட்டீங்க. எதை வச்சு சொல்றீங்க இப்போ?
ஏன்னா எங்க போனாலுமே எல்லாருக்கும் என்ன தெரியுது.
Like oh okay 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 okay.
So நான் இதுக்கு தான் ஆசைப்பட்டேன். ஸோ இது எனக்கு கிடைச்சிருச்சு, இதுவே எனக்கு போதும், that's all.
So இதுவே உங்களுக்கு போதுமானது போதுமானது.
S, அதெல்லாம் கிடையாது, இதுவே எனக்கு போதும், நிறைவேறிடுச்சு.
so உங்களோட சோஷியல் மீடியா கோலில் நிறைவேறிடுச்சு. சரி, அதான் நிறைவேறிடுச்சு. ஓகே, உங்களோட லைஃப்ல ஏதாவது கோல் இருக்கா? என்னோட வாழ்க்கையில
ஃபேமிலி விளாக் போடணும், அவ்வளவுதான். நம்ம நல்ல ரீல்ஸ் பாக்குற ஒரு பொண்ணா.
இதுவும் நீங்க சோஷியல் மீடியாக்குள்ளே ரிலேட் பண்ணக்கூடாது. உங்களோட வாழ்க்கை இந்த சோஷியல் மீடியாவை தள்ளிடுங்க.
ம்
உங்களோட வாழ்க்கையில உங்களோட தனிப்பட்ட ஆசை என்ன?
வாழ்க்கையில தனிப்பட்ட ஆசை ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்க மாதிரி தான்.
சராசரியா ஒரு மனுஷன் என்ன தேவை?
சராசரி ஒரு மனுஷனுக்கு என்ன ஆசைகள் இருக்குமோ அதே தான்.
ஓகே, பெருசா எதுவும் தேவையில்ல.
ம் பெருசா எதுவும் தேவையில்லை,
என்ன இருக்கே, நான் சொன்னால அந்த பதில் தான். அடிப்படை தேவை என்னையே ஒரு மனுஷனுக்கு அது அது இருந்தா போதும்.
அது போதும் நம்மளுக்கு.
Okay, done, super. உங்க லைஃப்ல
ம்
உங்ககிட்ட வந்த கேள்விகளில் ஒரு ரெண்டு கேள்வி, ஒன்று உங்கள் லைஃப்பில், இன்னொன்று உங்கள் சோஷியல் மீடியாவில்.
ம் ம்
இந்த கேள்வி நான் என்றைக்கும் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல சோஷியல் மீடியாவுக்குள்ள வந்துடும்.
ம்
நீங்கள் இந்த சோஷியல் மீடியாவால் ஒரு பப்ளிக் ஆடியன்ஸோ இல்லை ஒரு இன்டர்வியூலையோ ஒரு ஸ்டேஜ் ஷோலையோ இன்டர்வியூலோ எங்கேயோ
ஸ்டேஜ் ஷோலாம் நம்ம இன்னும் பண்ணல, அந்த அளவுக்கு இன்னும் பெரிய கூப்பிடல யாரும்.
சரி சீக்கிரம் பண்ணுவீங்க. ஓகே, அந்த மாதிரி இடத்துல உங்ககிட்ட நீங்க கேட்ட கேள்வியில நான் இதை மறக்க முடியாத ஒரு கேள்வி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நல்லதோ கெட்டதோ?
அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றதுக்காக கொஞ்சம் நீங்க கேயா அந்த மாதிரிப்பட்ட கொஸ்டின்ஸ் நிறையவே கேட்பாங்க.
ம் ஓகே ஓகே.
ஆனா அவங்க அது எதுக்காக கேட்குறாங்கிறது எனக்கு தெரியும்.
ம் இல்லை, நான் தப்பா நினைச்சேன்.
ஸோ அது வந்து
எனக்குள்ள ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களோட ஊர் ஸ்லாங் அப்படி இருக்கா, இல்லை நீங்க அது மாதிரி பேசுறீங்களா அந்த மாதிரி ஸ்லாங்?
எங்க ஊர்ல நீங்க யார்கிட்ட பேசி பார்த்தாலுமே அந்த வார்த்தைகள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டாவே விழும்.
Okay okay okay.
நீங்க நாங்க பேசுறத ஒரு ரெண்டு தடவை உன்னிப்பா கவனிச்சாதான் என்ன பண்ண முடியும், இவங்க என்ன சொல்றாங்கிறது.
ஆ ஆ
அது எங்க ஊருக்கு மட்டும் இல்லை, இப்ப நான் உங்க ஊருக்கு வரேன்னு நினைச்சுக்கோங்களேன், அவங்க சொல்றது எனக்கு புரியறதுக்கே கொஞ்சம் என்ன ஆகும். ஏ
ஆஹா இல்லை, இவங்க சொல்றாங்களே நீங்க பேசுறத வச்சு கேம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்காக கேட்குறேன் உங்களோட ஸ்லாங், அந்த ஸ்லாங்கை வச்சு.
ஓ ஓ அப்ப இவங்க வந்து எல்லாமே ஜட்ஜ் பண்ணிடுவாங்க ஆள்கள். ஓ இப்படி நடந்தா இப்படி, இப்படி கையை தூக்குனா இப்படி, இப்படி கண்ணசச்சா இப்படி. அப்ப வெளி இடங்களுக்கெல்லாம் டெஸ்ட்டுக்கோ அதுக்கு இதுக்கு எதுக்கும் போகணும்னா எல்லாம் இவங்க கிட்ட போனா போதும்.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. அவங்களோட கேள்வி தப்பா இல்ல உங்களோட உங்களோட பாடி லாங்குவேஜ் தப்பா?
மொத்தத்துல அவங்க பார்வை, அவங்களோட பார்வையே தப்பு.
அவங்களோட பார்வையே தப்பு.
எவன் எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போட்டுமே விட்டுறணுமே, அவ்வளவுதானே.
ஏவா இருந்துட்டு போட்டவே விட்டுட்டு போவேன் அப்படிங்கிறீங்களா?
ஓ நீங்க அப்படி சொல்லி இப்படி முடிச்சு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு எப்படி தம்பனையில எப்படி வைப்பீங்க?
இல்ல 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 சரி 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 இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல. சரி ஓகே, அந்த கேள்வி கேட்கல உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
எதுக்கு வருது? நான் என்ன சொன்னேன், நான் என்ன பதில் சொன்னேன் இன்டர்வியூல எல்லாம்? இதே தான் சொன்னேன்.
இதே தான் சொன்னேன்.
இதே மீன்ஸ் என்னன்னா, ஏங்க பாடி லாங்குவேஜை வச்சு நீங்க ஒருத்தங்களை கண்டுபிடிச்சிருவீங்களா, அது இதெல்லாம் எதுக்கு இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அதே கொஸ்டின் தான் அவர்கிட்ட கேட்டேன்.
அப்புறம் எதுக்கு மெடிக்கல் இருக்கு, ரிப்போர்ட் இருக்கு, லேப் இருக்கு.
அவர் அதுக்கு பதில் சொல்லலை.
ஓகே, இதை இதை விட்டுருங்க. உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு கேள்விகள் இந்த மாதிரி லைஃப்ல ஏதாவது லைஃப் ரிலேட்டடா ஏதாவது கேட்டிருக்காங்களா? ஏன்னா நீலாம் உருப்படவே மாட்டியா, நீலாம் வந்து படிச்ச போ வேலைக்கு போக மாட்டியா அந்த மாதிரி? இல்லை, இது சும்மா ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன்.
ம் ஆஹ் அதான் படிச்சு வேலைக்கு நீங்க எங்க சுத்தி எங்க வரீங்கன்னு தெரியாதா நம்மளுக்கு.
அந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது கேள்விகள் உங்க வாழ்க்கையில உங்க சொந்தக்காரங்களோ உங்க சுத்தி இருக்கவங்களோ ஏதாவது கேட்டிருக்காங்களா? ஏதோ ஒரு கேள்வி, மறக்க முடியாத கேள்வி.
மறக்க முடியாத கேள்வி, மறக்க முடியாத கேள்வி எல்லாம் என்னது, இந்த சும்மா அந்த கமெண்ட்ஸ்ல இந்த ஒன்பதாம் நம்பரு இந்த கே அப்படி சொல்லாத ஃபேமிலியில உள்ள ஒரு சிலரும் சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான்.
Okay okay. Social media அதை பத்தி உங்களோட புரிதல் என்ன?
ம்
ஓகேங்களா, இதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் அதோட அடுத்த கேள்வி சொல்லுங்க.
சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட திறமைகளை வந்து என்ன பண்றது, பயன்படுத்தி அது மூலமா வாய்ப்பு பெறுறது தான்.
வாய்ப்பு பெறுவது.
Yes, social media
okay, ஆ அதை வந்து அந்த உங்களோட புரிதல் படி தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பா.
ஸோ இப்போ நீங்கள் கொடுக்குற திறமையை வச்சு என்ன நீங்கள் வாய்ப்பு பெறுவீங்க?
என்ன வாய்ப்பு பெறணும்? நம்மளுக்கு அது மூலமா நம்மளுக்கு ஒரு ஏர்னிங்ஸ் கிடைக்குது, நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது.
ஓகே
இதை விட நம்மளுக்கு என்ன வேணும்?
ஓகே, அடுத்த கேள்வி நீங்கள் இது ஆல்ரெடி பேசினது தான். ஒரு மனுஷனோட அடிப்படை தேவை என்ன?
உணவு, உடை, இருப்பிடம்.
இருப்பிடம். நான் சொல்ற விஷயத்துல எது முக்கியம் நீங்க சொல்லுங்க.
ஆ சரி, ஓகே.
இல்லை எல்லாமே முக்கியமான சொல்லுங்க. அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஒன்று, பணம், சமூகத்தில் நமக்கு இருக்க அக்கறை, ஓகேங்களா, அண்ட் கடைசியாக ஃபேமிலி கமிட்மெண்ட்.
ம் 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 ம்
இதில் எதுலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், இல்லை இல்லை எதெல்லாம் தேவை எது தேவையில்லாத? நான் சொன்னதில் ஃபர்ஸ்ட் பணம் தான் தேவை, தான் ஃபேமிலி கமிட்மெண்ட் வந்துடும்.
ஃபர்ஸ்ட் பணம் தான் தேவை, மிச்சம் எல்லாம் அதுக்கப்புறம் தானாவே வரும். கண்டிப்பா எல்லாமே வந்துடும். எவ்ரி திங் comes with மணி.
ஆனால் ஒன்றும் வராது. நான் சொன்னதில் சமூகத்தில் நமக்கு இருக்க அக்கறை, பணம் இருந்தால் அந்த அக்கறை வந்துருமா? வராதுல்ல.
அக்கறை வருமோ வராதோ, நம்மளை பார்த்து நாலு பேர் நினைப்பாங்களா நம்மளே இன்னும் நல்லா பணம் சம்பாதிக்கணும்னு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே நல்லா பணம் சம்பாதிச்சாங்க அப்படின்னாக்கி அந்த சொசைட்டி இன்னும் கொஞ்சம் பாவர்ட்டில இருந்து மேலே வந்துருமே.
இப்போ இப்போ நீங்கள் ஒரு சோசியல் சோசியல் மீடியாக்குள்ளே வரோம். இப்போ நீங்கள் ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கீங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சர்.
ம் ம் அப்படின்னு நீங்க தான் சொல்லிக்கிறீங்க, எனக்கு தெரியல.
இந்த சோசியல் மீடியாக்குள்ள நீங்கள் ஒரு, அதனால தானே அப்புறம் இன்டர்வியூ எடுக்க வந்து. ஓகே, அப்போ நீங்கள் உங்களோட ரோல் என்னன்னா வீடியோ போடுறது, வியூஸ் போடுறது, பணம் சம்பாதிக்கிறத தாண்டி உங்களுக்குன்னு அந்த இடத்துல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
ம்
அப்படி என்ன அப்படின்னா நீங்கள் என்ன காட்டுறீங்க சமூகத்துக்கு, அது மூலியமா என்ன.
ம்
இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ரொம்ப தப்பு. பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
காப்பி யாரது எடுத்துக்கோங்க, காப்பி யாரது எடுத்துக்கோங்க.
கட் பண்ணு, குடிச்சிட்டு குடிச்சிட்டு பேசுவோம்.
ஒன்றும் இல்லை, குடிச்சிட்டே பேசலாம், அது அப்படியே ஃப்ளோல போகும்.
சரி, ஓகே ஓகே ஓகேங்களா. நான் என்ன சொல்ல வரேன்னா, சமூகத்துல இதை தாண்டி நீங்க வீடியோ போடுறது, வியூஸ் போகுது, பணம் சம்பாதிக்கிறத தாண்டி அதை நிறைய பேர் பார்க்குறாங்க.
ம் ம்
அப்போ உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. எதை நம்ம காட்டணும், எதை காட்டக்கூடாது, எதை நோக்கி மக்கள்கிட்ட நம்ம போகணும் அப்படின்லாம் இருக்கு.
ம்
ஃபார் இப்போ நீங்கள் ப்ரொமோஷன் மூலியமா சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
ஆ
உங்களுக்கு நீங்க என்ன மாதிரி ப்ரொமோஷன்ஸ் அதிகம் பண்ணிருக்கீங்க?
எங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருந்துச்சுன்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு நான் ப்ரொமோஷன் பண்ணுவேன்.
இல்லை, நீங்க நிறைய பேர் வந்து காஸ்மெட்டிக்ஸ் பண்றாங்க, ஹேர் ஆயில் பண்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க. அதெல்லாம் எப்படி பண்றாங்கன்னா, கொரியர் வரும், ஓப்பன் பண்றாங்க, தலையில தர்றாங்க. இதை நான் ஆறு மாசமா யூஸ் பண்ணா ஒரு பெஸ்ட் ரிசல்ட் தருது.
நான் அப்படியெல்லாம் யூஸ் பண்ணல. நான் வந்து வெறும் தலைக்கு தேங்காய் மட்டும் தான் தேய்ப்பேன்.
இல்ல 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 ப்ரோ, நான் எதுக்கு சொல்றேன்னா சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்ப இவங்க சொன்னா ஒருத்தவங்க வாங்குறாங்க.
நீங்க ஏன் வாங்குறீங்க? அவங்க சொன்னா நீங்க வாங்குவீங்களா?
என்னது
அவங்க சொன்னா நீங்க வாங்கிருவீங்களா?
உங்களை எனக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்க சொன்னா நான் கேட்பேன்.
அப்படி ஒண்ணும் கிடையாது. எங்க கன்னியாகுமரி எடுத்துக்கோங்களா, இங்க வந்து கேஎஃப்சி எல்லாம் நல்லாவே போகாது, மெக்டொனால்ட்ஸ் எல்லாம் நல்லா போகாது.
ஆ ஆ
ஏன்?
ஏன் தெரியலையே, நீங்க வாங்க மாட்டீங்க.
நாங்க வாங்க மாட்டோம். நம்ம வாங்க மாட்டோம், அவங்களே கூட்டிட்டு போயிருவானுங்க.
அதெல்லாம் ஓகே பிரதர். நான் என்ன சொன்னா, இப்போ ஒரு ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சவங்க ஷேர் பண்றாங்கன்னா நல்ல விதமா இருக்கும்னு நம்ம நம்புறோம். அது முட்டாள்தனமான விஷயம்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
இப்போ நான் என்ன சொன்னா, அது முட்டாள்தனமாவே இருந்துட்டு போட்டோம். பட் அந்த இடத்துல நம்ம நல்லதை தான் திணிக்கணுங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல.
இல்ல, அதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு என்ன, இப்ப நான் வந்து ஷாப் வச்சிருக்கேன்னு நினைச்சுக்கோங்களேன். இப்ப நான் வந்து இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்
ஏன்னா ட்ரெஸ்ஸை வந்து நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
சிலர் வந்து எப்படி வாங்குவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தான் அந்த அந்த சோஷியல் ரெஸ்பான்ஸுக்கு நான் ரெண்டு விதமா வரேன் பாருங்களா.
ஆ
ஒரு மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த பையன்கிட்ட நம்ம ட்ரெஸ் வாங்கணும்னா இந்த பையன் நல்லா இருப்பான், நம்மளை நல்லாக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறைய நல்ல உள்ளங்கள் இருப்பாங்க.
ஆ
அவங்க நம்ம கிட்ட ட்ரெஸ் வாங்குவாங்க.
ஓகே.
நீங்க சொல்ற மாதிரி இந்த ஹேர் ஆயில் அதெல்லாம் சரி நம்ம ஒருக்கா வாங்கி யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு வாங்குவாங்க. அதாவது ரெண்டு விதத்துல என்ன இருப்பாங்க, பீப்புள் மென்டாலிட்டி இருக்கும்.
நான் கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி யூஸே பண்ணாத ஒரு விஷயத்தை யூஸ் பண்ண மாதிரி அந்த த்ரீ தௌசண்ட் அதை தான் சொல்றேன், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தான் சொல்றேன்.
அது தப்பு, அது தப்பு, நான் பண்ண மாட்டேன்.
புரியுங்களா? ஸோ அதை அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிள் பர்சனாக அங்கே இருக்கணும். அப்படிதான் இந்த சமூகம் மூவ் ஆயிட்டு இருக்கு. நீங்க மூவ் ஆகுறீங்க.
அப்படி கிடையாதுங்க. நான் அந்த மாதிரிலாம் ப்ராடக்ட்லாம் நான் பண்ண மாட்டேன்.
ஸோ அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? அந்த மாதிரி பண்றது இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸே யாராவது பண்ணிட்டு இருப்பாங்கல்ல.
என்ன கருத்து இல்ல, என்கிட்டயே கேட்பாங்க இந்த ஆயிலுக்கு அது இதுக்கெல்லாம் சொல்லுவாங்க. நான் அதை பெருசா பண்ண மாட்டேன். ஏன்னா நாங்க அதை யூஸ் பண்ண மாட்டோமே.
ஸோ இது எல்லாமே இது எல்லாமே ஒரு சோஷியல் ரெஸ்பான்ஸ்.
அப்புறம் நான் என்ன ரிசல்ட் அவங்களுக்கு கொடுக்க முடியும்?
இது வந்து நம்ம சோஷியல் மீடியாக்குள்ள நான் சொன்னேன். இது மாதிரி தனிப்பட்ட முறையிலையும் நம்ம
என்டர்பிரனர்னையும் கொண்டு வரலாமே.
நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க இங்கிலீஷ் பேசுவீங்க, நம்ம அந்த அளவுக்கு
இதெல்லாம் பெரிய இங்கிலீஷ் எல்லாம் கிடையாது. இதே ப்ரொனவுன்சியேஷன் தப்பா இருக்கும்னு இப்ப கமெண்ட் வர பாருங்க.
ஓகே ஓகே சரி, அதை விட்டுருவோம். நேம் ஆஃப்டர் டெத், அதாவது நம்ம செத்ததுக்கு அப்புறம் ஒரு பேர் கிடைக்கும், பெயர்னு ஒன்று இருக்கு.
அது கிடைச்சு எதுக்கு?
அதை தான் கேட்க வந்தேன். அதுக்காக வாழ்ந்தவங்களா இருக்காங்க. அதை பத்தி அதை பத்தி உங்களோட இது என்ன?
அந்த காலம் அப்படி இருந்திருக்கும்.
அதான் ஒரே வாரத்துல மு கேட்கக்குள்ளேயே முடிச்சிட்டாங்கிறீங்களா?
முடிச்சிட்டனே, இருக்கிற வரைக்கும் நல்லபடியா இருங்க, அவ்வளவுதான்.
செத்ததுக்கு அப்புறம் ஓகே ஓகே நான்
அதாவது உயிரோட இருக்கும்போது ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்க, செத்ததுக்கு அப்புறம் தேவையானதெல்லாம் வாங்கி படைப்பாங்களே, அதெல்லாம் என்னத்துக்கு?
அதெல்லாம் இல்லை, நான் அந்த மாதிரி சொல்ல, நான் எப்படின்னா நான் செத்தாலும் என் பேர் உயிரோட இருக்கணும் அப்படின்னு என்ன ப்ரோ, பத்து பைசா பத்து பைசா ப்ரோ.
அந்த பேர் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம் கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காது. எதா இருந்தாலுமே நம்ம அதை அனுபவிக்கணும்
ஐயோ, அப்போ நான் தான் இவ்வளோ நேரம் ஒரு தப்பான ஒரு இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
சரி, உங்களுக்காக நான் இனிமே மாத்திக்கிறேன்.
நிறைய அந்த சோசியல் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அந்த கட்டமைப்பு வந்து நிறைய இடங்கள்ல அது தப்பு. அது அந்த காலத்துல இருந்தே அப்படி வச்சதுனால அது அந்த கட்டமைப்புகளுக்குள்ள இருக்கு.
ம். இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஃபீல் தான். நம்ம செத்தாலும் நம்ம பேர் எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்குல்ல.
அது வச்சு நீங்க உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுதான் மக்களுக்கு தெரியுதுல்ல, தெரிஞ்சு இல்லை போது நல்ல இது இல்லை, இது அக்செப்டபிள் தான்.
ஆஹ் அப்புறம் என்ன அவங்களுக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போதும்?
நீங்க சொல்ற அக்செப்ட் தான், அக்செப்ட் தான்.
அக்செப்ட் தானே, அவ்வளவுதான். நேச்சுரலா இருந்தா நம்மள திமிரு பிடிச்சோன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா என்ன இவன் ரொம்ப மேதாவி மாதிரி பேசுறான்னு சொல்லுவாங்க.
சரி, உங்க வாழ்க்கையில நீங்க உங்க பாஸ்ட்ல, உங்க இறந்த காலத்துல நீங்க மறக்க முடியாத ஒரு விஷயம்னா என்னது?
என்னோட டைவர்ஸ் தான்.
டைவர்ஸ் தானா?
அதுதான்.
So sir.
சேடெல்லாம் கிடையாது, அது ஹாப்பினஸ் தான்.
ஓ, பேச்சுலர் லைஃப் தான் என்னைக்குமே.
ஆமா, அப்படி கிடையாது. அதான் நான் என்னோட இன்ஸ்டா பேஜ்லயே நான் வச்சிருப்பேன். விவாகரத்துங்கிறது முடிவு கிடையாது. அது சிலருக்கு என்னதா கூட இருக்கலாம், விடுதலையா கூட இருக்கலாம்.
ஆரம்பமா கூட விடுதலையா இருக்கலாம், ஆரம்பமா இருக்கலாம்.
எஸ், ஆரம்பமா இருக்கலாம், டர்ன் பாயிண்டா இருக்கலாம், எதா வேணாலும் இருந்துட்டு போகலாம்.
ஓகே ஓகே
அது இந்த விவாகரத்து இப்ப நிறைய இந்த சோசியல் மீடியால எனக்கே நிறைய கமெண்ட்ஸ் வரும், இதுக்கு தான் உன் ஒய்ஃப் வந்து இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு. அவங்க எல்லாருக்கும் நம்ம விளக்கம் கொடுக்க முடியுமா?
சரி, உங்கள்கிட்ட பர்சனல் கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலாமா?
கேளுங்க.
சரி, ஏன் டிவோர்ஸ் ஆச்சு?
என்ன சொல்றது, ரெண்டு பேருக்குமே பிடிக்கல.
ஓகே ஓகே வேற வேற எதுவும் பர்சனல் இந்த சோசியல் மீடியாவால ஏதாவது
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க இழு சே அப்படிலாம் கிடையாது. அவங்க இழுத்த இழுப்புக்கு நான் போகல, நான் இழுத்த இழுப்புக்கு அவங்க வரல. ரெண்டு கயிறுலயுமே ரெண்டு சைட்ல இருந்து இழுத்தோம், அது அத்து போச்சு அந்த பந்தம், அவ்வளவுதான்.
இல்லை அத்து போச்சு. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Arrange.
Okay okay. So அடுத்த ஒரு லவ் மேரேஜ் எதிர்பார்க்கலாமா?
லவ் மேரேஜ்னு எதிர்பார்க்கறத விட
அரேஞ்ச்.
போத் ரெண்டுமே எதிர்பார்க்கலாம்.
அப்போ விரைவில் இருக்கு, அது மட்டும் அப்டேட் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
மேரேஜ் இருக்கு. ஓகே, கண்டிப்பா உங்களோட மேரேஜுக்கு எங்க சேனல்ல டெலிகாஸ்ட் பண்ணணும், கூப்பிடணும்.
சரி, ஓகே.
ஓகேங்களா? ஓகே. நீங்க மறக்கணும்னு நினைக்கிற ஒரு மொமெண்ட்ஸ் என்னது உங்க லைஃப்ல? இதை நான் என்னை விட்டு போகணும், இதை நான் மறக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மறக்கணும்னா என்ன, நான் டியூஷன் எடுத்து அந்த பதினோரு வருஷம் என் மைண்ட்ல இருந்து போயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அப்படியா?
என் வாழ்க்கையில நான் எடுத்த பெரிய தப்பு ஒண்ணு வந்து நான் டியூஷன் எடுத்தது, ரெண்டாவது வந்து இந்த கல்யாணம் பண்ணது. இந்த ரெண்டு இந்த ரெண்டு தப்பு நான் பண்ணியிருக்கேன்.
கல்யாணம் பண்ணது. ஓகே, அதுக்கு நீ வந்து இப்போ உங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, டியூஷன் போயிடும், இன்னொரு கல்யாணம் பண்ணீங்கன்னா அந்த இதுவும் போயிடும், இதுவும் போயிடும்.
ஆமா, எஸ்.
ஓகே ஓகே, ஒரு இப்படியே கேட்டால் போர் அடிச்சிடும்.
ம்
உங்களுக்கு பிடிச்ச ஒரு படத்துல ஒரு கேரக்டர், அந்த கேரக்டராகவே நான் வாழ்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்ச ஒரு படம், அந்த கேரக்டர் யார்?
ம் பாட்டாளி படத்துல வடிவேல் கேரக்டர்.
வடிவேலு கேரக்டர், பாட்டாளி படம். அதுல ஏதாவது ஒரு காமெடி சொல்லுங்க, டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது.
அந்த இது வடிவேல் வந்து லேடி கெட்டப் போட்டிருப்பார்ல,
ஆ பீடி கூட குடிச்சிட்டு இருப்பா. Okay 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 okay
வடிவு நீ குளிக்கும் போது உன் முதுக பார்த்தேன், அந்த காமெடி.
ஓகே. இன்னொரு விஷயம், நீங்க மெச்சூர்ட் ஆயிட்டீங்களா?
அதனால தானே இவ்வளவு போல்டா உங்களுக்கு பதில் சொல்றேன்.
அது எப்ப நீங்க உணர்ந்தீங்க? இப்ப பதில் சொல்றீங்க, ஓகே. நீங்க மெச்சூர்ட் ஆன்னு சொல்லிட்டு நீங்க எப்ப உணர்ந்தீங்க?
அது எப்ப தெரியுமா, என்னோட டைவர்ஸ் பிரச்சனையில பண தேவைகள் கொஞ்சம் வந்துச்சு.
கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீங்க மெச்சூர்ட் ஆகாம இருந்தீங்களா?
இம்மெச்சூரா தான் இருந்தேன்.
So sad. அது எத்தனை வயசுல நீங்க கல்யாணம் பண்ணீங்க?
Thirty one.
முப்பத்தி ஒன்று. முப்பத்தோரு வயசு வரைக்கும் நீங்க நான் எப்ப மெச்சூர்ட் ஆனேன்?
அது உங்களுக்கு தான் தெரியும். இங்க அங்க கேட்டா யாரு சொல்ல போறா?
இல்லை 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 நான் ஒரு எப்படி சொல்றேன்னா, ஒரு என் லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் தான் ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வயிற்றுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த சர்ஜரி பண்ணதும் மெச்சூர்ட் ஆனேன். அதாவது சாவை நெருங்கி போயிட்டு வந்ததுனால ஒரு ஒரு டேர்னிங்.
அது எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சாவுங்கிறது அஞ்சு வயசுலயே வரும், ஐம்பது வயசுலயே வரும், நூறு வயசு தாண்டியே வரும்.
ஐம்பது வயசுல இல்லை வரும், அதில் பார்த்துட்டு வெளில வருவான்ல, அதான் சொல்ல வரேன்.
அந்த மாதிரி நான் சந்திச்ச சுச்சுவேஷன் வந்து
உங்களோட டேர்னிங் பாயிண்ட். ஓகே ஓகே. இல்லை இல்லை, உங்கள் கேள்வியிலே எனக்கும் ஒரு கேள்வி சொல்லுங்க, நம்ம எப்போ ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ்,
ஸோ நீங்கள் இந்த மேரேஜ் டைமில் தான் உங்களுக்கு ஆ
மேரேஜ் டைம்ல டைவர்ஸ் ஆகும்போது கொஞ்சம் பண சிக்கல் வந்துச்சு.
ம்
அப்பதான் எல்லாரோட முகங்கள், எல்லாரோட உண்மையான யாருக்கு நம்மளுக்கு யாரு நம்மளுக்கு தேவை, யாரு நம்மளுக்கு தேவை இல்லைங்கிறது அப்பதான் தெரிய வந்துச்சு.
தேவைகள் என்ன எல்லாம்.
அது மாதிரி எது நம்மளுக்கு தேவை அப்படிங்கும் போது அந்த இடத்துல எனக்கு மணி தான் தேவையே தெரிஞ்சது.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இது வந்து லைஃப்பை வந்து மெச்சூரிட்டி நீங்கள் ஆனது, இதனால் இது மூலியமா நீங்கள் உணர்ந்து ஆனீங்க. அதுக்கப்புறம் மெச்சூராக எப்போ வாழ ஆரம்பிச்சிங்க?
அடுத்ததுல இருந்தே நான் அப்படிதான் வாழ்றேன்.
அதுலேருந்தே அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிச்சது.
ஆமா, அதுக்கு முன்னாடி ரொம்ப கொடை வள்ளலா தான் இருந்தேன். அதுக்கப்புறம்லாம் யாருக்கும் ஐம்பது பைசா கூட கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டீங்க, பரவாயில்ல, காஃபி கொடுத்துருக்கீங்க, சந்தோஷம்.
எங்க வீட்டுக்கு வந்தா சாப்பாடெல்லாம் தாராளமா கிடைக்கும். நான் சொல்றது வேற, அந்த மாதிரி பண உதவிகள்.
சரி, ஓகே. சரி, ஒரு வார்த்தையில நீங்க சொல்லுங்க, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன?
ம் என்னோட ஸ்ட்ரென்த்தா? என்னோட ஸ்மார்ட் ஒர்க்.
Smart work. ம் ஆமாம், அதனால தான் நீங்கள் ஓகே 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 பாழா போன நானும் வெறும் ஹார்ட் ஒர்க் தான் நம்புகிறேன்.
ம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டேன். ஹார்ட் ஒர்க் எப்போவே அப்டேட் ஆகி அது ஸ்மார்ட் ஒர்க்குக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு. ஓகே
ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
ஓகே. உங்களோட வீக்னஸ் என்ன?
என்னோட வீக்னஸா? என்னோட இறக்க குணம்
ஸ்மார்ட்டாக இருக்கவங்க வீக்காக இந்த இறக்க குணம் இருக்காது, இருக்கும்.
இருக்கும். அது நீங்க நினைக்கிறது இருக்கும்.
ஓகே ஓகே. நீங்கள் எந்த விஷயத்தையும் பைத்தியமாக கிரேசியை போட்டு ஏதாவது ஒரு விஷயம் இதுனா,
ரீல்ஸ் பண்றது
ஐயோ அந்த கேள்வி எழுதுறது என் தப்பு.
நல்லா இருக்கும்.
சரி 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 ஓகே. நீங்கள் அடிக்கடி சொல்கிற பொய்
அடிக்கடி சொல்ற பொய்யா? அடிக்கடி சொல்ற பொய்
யாருக்கிட்டன்னு யோசிங்க, என்னன்னு வரும்.
பொய் என்னது? ஆ அடிக்கடி சொல்ற பொய், நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லுவேன். நல்லா இருக்கேன்னு சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லுவேன்.
ரொம்ப அப்போ நான் நீங்கள் நல்லா இருக்கீங்க, ஆனால் ஆனால் ரொம்ப நல்லா இல்லை.
ஆமா, இன்னும் ஃபியூச்சர்ல ஆயிருவேன்.
Okay okay, super super. Okay, உங்களோட ஒரு சந்தோஷமான தருணம் அப்படின்னா அது யார் கூட ஷேர் பண்ணுவீங்க?
சந்தோஷம் மோஸ்ட்லி எங்க அம்மா தான்.
அப்போ கஷ்டத்தையும் அவங்கள தான் ஷேர் பண்ணுவீங்க, அதனால அந்த கேள்வி வேணாம்.
ஆ வேணாம்.
Okay right okay. நீங்கள் மிஸ் பண்ணுற ஒரு பர்சன்,
மிஸ் பண்ற
ஒரு பர்சன்.
என்னோட ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க.
ஆ
நான் அவங்கள ரொம்ப அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் எதுவும் வேண்டாம்.
ஓகே ஓகே ஓகே.
அவங்க எங் என்ன சொல்றது, ஒரு நைன்த்து படிக்கும்போது என்கிட்ட டியூஷன் வந்தாங்க.
ம்
அவங்க அந்த பாண்ட் அப்படியே பிரதர் ரேஞ்சுக்கு வந்துருச்சு.
ஓகே ஓகே.
ஆனால் அப்ப இருந்தே அவங்க வந்து ஒரு செல்ஃபிஷாகவே தான் இருந்திருக்காங்க. நம்மளை வந்து ஒரு ஏடிஎம் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க அவங்க கிட்ட இருந்த அந்த ஒரு அன்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேரிங் வந்து அது அது பொய்யாவே இருந்தாலும் எனக்கு தெரியாமலே இருந்திருக்கலாம்.
ஓ ஆமாம், இருந்திருந்தா சந்தோஷமா.
இருந்திருந்தா அது ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சிது.
ம்
ஆனா அது தெரிய வந்து சண்டையெல்லாம் போட்டு பிரிஞ்சாச்சு.
இல்லை இல்லை
ஆனாலும் அது நான் என்ன செய்வேன் அப்படின்னா, அந்த அவங்க பொய்யாவே இருந்தாலும் அது எனக்கு தெரியாமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு யோசிச்சேன்.
ஓகே.
அதுதான்.
நீங்கள் மிஸ் பண்ண ஒரு பொருள், அதாவது நீங்கள் லைஃப்பில் இது ஆசைப்பட்டு நான் மிஸ் பண்ணிட்டேன் ஒரு பொருள் அப்படின்னா அது என்ன சொல்லுவீங்க?
அது வந்து விருதுநகர்ல ஒருத்தங்க வந்து என்ன துரத்தி துரத்தி லவ் பண்ணாங்க.
வா, இதெல்லாம் பேக்ரவுண்ட் பீஜியம் மட்டும் தெறிக்க விடணும்.
ஆமா, இல்ல துரத்தி துரத்திலாம் சொல்ல முடியாது. நான் வந்து டிக்டாக்ல இருக்கும்போது ரொம்ப கெட்டப் எல்லாம் போட்டு,
இல்லை, எனக்கு அதுதான் ஒரு சந்தேகம், அதை நான் இப்போ கேட்டுறேன். நீங்கள் டிக்டாக்ல எப்படி இருந்தீங்க?
டிக்டாக்ல நல்லா கெட்டப் எல்லாம் போட்டிருப்பேன். லோ பட்ஜெட்,
ஆமாம், நிறைய பேப்பர்லாம் பண்ணி நிறைய அந்த ஃபீமேல் கெட்டப்பில் சங்கர் படத்தையே லோ பட்ஜெட்டில் சங்கர் படத்தோட பாட்டை பண்ணிடுவீங்க.
அதாவது லோ காட்ஜ லோ பட்ஜெட்ல பண்ணுவேன், பண்ணிடுவேன்.
ஏன்னா ஏன்னா நான் நிறைய பேர்த்துட்டு சொல்லுவோம், இவர் அதுவும் இல்லை அவர் இல்லை இவர் வேற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது வரைக்கும் சந்தோஷம், அது மறைஞ்சிருச்சு.
ஆ இப்போ மாட்டிக்கிட்டீங்க. அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? நான் நிறைய
அதுலயும் அதுலயும் சொல்லியிருப்பேன், இது இடையில, இது என்டர்டைன்மெண்ட்டுக்கு, அது எஜுகேஷனுக்கு.
ஓகே
அப்பவே நாங்க கொஞ்சம் பிரிச்சுதான் வச்சிருந்தோம்.
ஓகே. இந்த ஆடியன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன சொல்றது,
ஏதாவது சொல்லிடாதீங்க, சும்மா சும்மா சொல்லுங்க.
எனக்கு பிடிக்கும், பிடிக்கும்.
உங்களை திட்டுறாங்களே நிறைய.
ஏதோ ஒரு விதத்துல என்ன பாக்குறாங்களே, எனக்கு அது போதுமே.
ம் ம்.
திட்டுறதுக்காவது பாக்குறாங்களே.
எல்லாருக்குமே அவங்களோட நேட்டிவ் ரொம்ப பிடிக்கும் ஓகேங்களா? அந்த வகையில் உங்களோட நேட்டிவ் அதை பற்றி சொல்லுங்க.
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
எங்க வெளியே வேலை பார்த்தாலும் சனி ஞாயிறுனா நான் இங்க ஓடி வந்துருவேன்.
ஓடி வந்துடுவீங்க. இப் இந்த மக்கள், இந்த சுற்றுச்சூழல்
எல்லாமே பிடிக்கும், ஏ டு இசட்.
ஓகே. நீங்கள் இப்போ உங்களுக்கு இதை உங்கள் ஊரை தாண்டி ஒரு ஊர் பிடிக்கும், நான் இங்கே போகணும்னு நினச்சிங்கன்னா அது என்ன ஊர்?
எந்த ஊரு? நான் நிறைய ஊர்ல வேலை பார்த்திருக்கேன். ஆனா எனக்கு பிடிச்சது கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
ஏன்
இல்லை, ஏன்னா நானும் காலேஜ் கோயம்புத்தூர் தான் முடித்தேன். எனக்கும் அந்த ஊரில் தான் செட்டில் ஆகணுங்கிற ஒரு ஆசை.
அப்படியா?
சரி,
எனக்கு செட்டில் எல்லாம் ஆகணும்னு ஆசை கிடையாது.
ஆ இப்போ நீங்கள் கேட்கறதுக்குலாம் நீங்கள் உங்கள் கன்னியாகுமரியே சொல்லக்கூடாது ஓகேங்களா?
பிடிக்கும் அந்த ஊரு, நல்லா இருக்கும்.
நீங்கள் போகணும்னு நினச்ச கூட கோயம்புத்தூர்.
ம் ஓகே.
நீங்கள் இங்கே வாழணும்னு நினைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஊர் இருக்குன்னா அது எந்த ஊர்?
இன்னும் இல்ல இல்ல.
இன்னும் எதுவுமே இந்த ஊருக்கு நம்ம போகவே கூடாது அப்படின்னு நினைச்சோம்னா
அதுன்னா அது வேண்டாம், சொல்லக்கூடாது. அந்த ஊருக்காரங்க சண்டைக்கு வந்துருவாங்க.
ஐயோ, சொல் சும்மா சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம், நான் வர மாட்டேன்.
சரி, என் காதலியா சொல்லுங்க, கட் பண்றது. தருமபுரி கிருஷ்ணகிரியா? தருமபுரி கிருஷ்ணகிரி மக்களே.
சத்தியமா அப்படி இல்ல. அவர் போட்டு வாங்குற என்னத்த ஏன்னு நான் என்னத்த சொன்னேன் உங்க காதுல?
சரி ஓகே, ஏன்னு சொல்லுங்க பாப்போம். இல்ல
ஒண்ணுமே சொல்லலையே. யாருக்கிட்ட போட்டு வாங்குறீங்க?
மதுரையா? என்ன சொன்னீங்க? மதுரை, மதுரை திருநெல்வேலியா?
இல்ல,
இல்ல ஓகே, சரி ஓகே. அவர் எதுவும் சொல்லுங்க விடுங்க.
ஆனா அவரு கட் பண்ணாம இதை போட்டுருவாரு.
இல்ல இல்ல கட் பண்ணுவேன், லைட்டா கட் பண்ணி லைட்டா. உங்களோட ஆடியன்ஸுக்கு
ம்
நம்ம சேனல் மூலியமா சொல்லாத ஏதாவது ஒரு அப்டேட் இருக்கா உங்களை பத்தி?
சொல்லாத அப்டேட்டா?
ஏதாவது அப்டேட்ஸோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ, இதை எதையுமே எங்கேயுமே நான் சொன்னதில்லப்பா, வெட்டி பேச்சு சேனல் மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு உங்களை பத்தி ஒரு சீக்ரெட்டோ
ஆ ஆ உங்க சேனல் டிஆர்பிக்கு, வேற சேனலுக்கு வச்சுக்க மாட்டாங்க.
ஏதோ வச்சுக்கோ. கோச்சிக்க விட கோச்சிக்க விட இல்லை, எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு, நம்ம சேனல்ல சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு.
நான் இப்ப ரெண்டு வருஷம் கட்டல, அதுதான்.
அது பாக்குறவங்களுக்கே தெரியுங்க,
இல்ல தெரியாது, யாருமே அவ்வளவு கேட்க மாட்டாங்க.
எல்லா
என்ன வந்து சீக்ரெட் எது தெரியாம இருக்கும்? நான் தான் காலைல முழிச்சதுல இருந்தே எல்லாத்தையும் சொல்லிடுறேனே.
எல்லாத்தையும் சொல்லுங்க. என்ன ஒரு சத்திய சோதரா. ஸோ அப்போ வேற எதுவுமே நான் புதுசாக சுவாரஸ்யமாக இங்கே கொடுக்க முடியாது.
புதுசா ஒண்ணுமே இல்ல.
சரி ஓகே. உங்க கல்யாணத்தை பற்றி ஏதாவது அப்டேட்
சீக்கிரத்துல நல்லா ரீல்ஸ் பண்ற பொண்ணு யாராவது இருந்தாங்கன்னா நீங்க அப்ரோச் பண்ணுங்க.
அப்ரோச் பண்ணுங்க. திரும்பி அங்கே பார்த்து சொல்லுங்க.
நல்லா ரீல்ஸ் பண்ற பொண்ணு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்க அப்ரோச் பண்ணுங்க, நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம்.
டிஎம் பண்ணுங்க.
ஆ
பெய்டு மேரேஜா?
என்னது பெய்டு மேரேஜ் எல்லாம் கிடையாது, Life with reels.
பெய்டு மேரேஜா? இல்லை கிடையாது, எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. Reels okay. ஒரு நல்ல பெண்ணா பார்த்து மெசேஜ் பண்ணலாம்.
ஆனா எல்லாம் பயவுல தான் கமெண்ட் பண்ணும்.
சரி, ஓகே ஓகே பிரதர். ஸோ உங்களோட லைஃப் சந்தோஷமா போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே.
கண்டிப்பா.
இதுல ஏதாவது ஒரு கல் உழுவுன்னா அது எதா இருக்கும்?
கல்லு விழும் அப்படின்னா ஒருவேளை யூடியூப்பை பேன் பண்ணிடுவாங்களோ?
ஆ இல்லை இல்லை, யூடியூப் ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி, அது என்னைக்குமே பேன் ஆகாது.
ஆமா, அப்ப இன்ஸ்டாவை பேன் பண்ணிடுவாங்களோ?
மேபி அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு இன்ஸ்டாவை பேன் பண்ணிட்டா உங்களோட நிலைமை என்ன?
அதாவது முன்னாடி டிக்டாக் பேன் பண்ணி இன்ஸ்டா வந்துச்சு. அப்ப இன்ஸ்டாவை பேன் பண்ண இன்னொன்று வரும், அதுல போய்க்கலாம்.
இன்னொன்று வரும். பட் இருந்தாலும் அது ஒரு வழியா இருக்காது அவங்களுக்கு.
வழியே லோனும் இருக்காது. ஒரு
டிவோர்ஸ், இப்போ நீங்கள் டிவோர்ஸ் ஆனப்போ கூட அந்த வழி வந்திருக்காது. ஆனால் இன்ஸ்டா பேன் பண்ணால் அந்த வழி வரும்.
அப்படி லோனும் கிடையாது. டிவோர்ஸ் ஆனது எவ்வளவு பெரிய வலி, நீங்க அசால்ட்டா சொல்றீங்க.
சரி, சும்மா சும்மா சும்மா. Okay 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 brother. சரி, உங்க உங்களோட ஆடியன்ஸுக்கு நீங்க ஏதாவது தெரியப்படுத்தணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
வேற ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செய்யுங்க, அவ்வளவுதான்.
ம் அவ்வளோதான், ஹாப்பியாக இருங்க.
ஹாப்பியா இருங்க. எஸ்,
ஸோ என்னோட அழைப்பை ஏற்று நம்மளோட சின்ன சேனலுக்கும் ஒரு பெரிய செலிபிரிட்டி,
சின்ன சேனல்லாம் கிடையாது, சேனல்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஆ ஓகே, ஒரு சேனல், இந்த இந்த மனசு தான் சார் கடவுள். நீங்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி,
எனக்கு ரொம்ப நன்றி. நல்ல வேலிடான கொஸ்டின்லாம் கேட்டீங்க.
thank you.
Welcome.
நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள். வெட்டி பேசி வியூஸ் போச்சு
வெட்டி பேச்சு வியூஸ் போச்சு, இது என்ன Channel name?
சேனலை. இதுதான் சேனல். இப்போ நம்ம பேசுனதெல்லாம் மக்கள் என்ன நினைப்பாங்க?
அப்ப நான் அங்க வந்து வெட்டியா உட்காந்து பேசிட்டு இருந்தேனா இவ்வளவு நேரம்?
ஐயோ இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க. நம்ம நல்லது பேசினாலும் மக்கள் வெட்டின்னு சொல்றாங்க.
அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு கொஸ்டின்லாம் கேட்டீங்க, அப்ப அதெல்லாம் வெட்டியா?
ஸோ தொடர்ந்து இணைந்தீர்கள். அடுத்த தடவை வந்து வேற ஒரு நல்ல, சாரி, வேற ஒரு செலிபிரிட்டியோட கண்டிப்பா வந்து மீட் பண்றேன். Thank you, bye. ஏமா இந்த பேச விட மாட்டேன்.
Thank you.
ஓகே.